ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? உற்சாக வணக்கங்கள். கோழி வளர்ப்புங்க. எல்லாம் நினைக்கிறாங்க கோழி வளர்ப்பு வந்து ஒன்றும் லாபம் இல்லை நினைக்கிறாங்க. கோழி வளர்க்குறதுல வந்து ரொம்ப சிறப்பாக வளர்க்குறா கோழி நல்ல லாபம் இருக்குங்க. ஒரு வீட்டில் ஒரு சின்ன குடும்பம் இருக்குது, நம்ம ஒரு சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சைடில் ஏதாவது ஒரு 10 ரூபா 15 ரூபா வருமானம் வரணும்னா கண்டிப்பாக கோழி வளங்க. கொல்லையில் ஒரு சின்ன இடம் இருந்தால் ஒரு தோப்பு இல்லை கொல்லையில் ஒரு 20 கோழி வளர்த்தீங்கன்னா, 20 கோழி ஒரு 4 சாவல் இல்லை ஒரு 3 சாவல் போட்டு வளர்த்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு 5 முட்டைலேருந்து ஒரு 7 முட்டை கிடைக்குங்க. 20 கோழி வந்து 5 முட்டை கிடைக்குதுன்னு வச்சுங்க. 5 முட்டையில் கிடைச்சா கூட மாதத்துக்கு 150 முட்டைங்க. 150 முட்டை வரும். அதாவது கோழி வளர்த்தா என்ன செய்கிறாங்க, மருந்து போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படி மருந்து போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? மருந்துன்னா விஷம் போடலை, விஷத்தை கொடுத்துல நம்ம இந்த பிரெல்லர் கோழிக்கு போடுறாங்க தெரியுமா? அந்த வெள்ளை கோழிக்கு என்ன செய்றாங்க, வெள்ளை கோழிக்கு வந்து இந்த ஊசியை போட்டு விட்டு 40 நாளில் நடக்கும் பார்த்துறீங்களா? ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த கோழி நடக்கிறது. ரொம்ப பிராய்லர் கோழி அது வந்து நடக்க கூட முடியாது, உட்காந்துருக்கும், அப்படியே வேதனையாக உட்காந்துருக்கும். பார்க்குறதுக்கு போந்தாங்கோழி அப்படி உட்காந்துருக்கும். அதே மாதிரி நம்ம செய்ய போகிறதில்ல. இது வந்து வாரத்துக்கு ஒரு டிப்பு ஒரு ஊசி, ஒரு வாரஞ்சு ஒரு ஊசி, அதுக்கப்புறம் 15 நாள் 15 நாள் 2 வாரம் ஒரு ஊசி, 3வது வாரம் ஒரு ஊசி போட போகிறோம். ஊசி போட்டிங்கன்னா அந்த ஊசி போட்டு சொட்டு மருந்து போட்டுட்டு கண்ணில் போட்டு விட்டிங்கன்னா சீக்கு வராது, நோய் எதிர்ப்பு சக்தி வராதுங்க. எதுக்குன்னா நம்ம புள்ள பிறந்தா குழந்தை பிறந்தா என்ன செய்யணும்? நம்ம குழந்தைக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு தடுப்பூசி போடுறோம். எதுக்கு? நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் வராமல் இருக்கிறது தான் தடுப்பூசி முன் வச்சிருக்கியா. அப்படி தான் கோழிக்கும், புரியுதாங்க? அப்படி தான் கோழிக்கும். கோழிக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து முன்னெச்சரிக்கையோட ஒரு தடுப்பூசி போட்டால் தாங்க சீக்கு வராதுங்க, கழிச்சல் வராது, உறங்கி உறங்கி நிற்காது. இது போல் கோழிகளுக்கு சீக்கு வராமல் இருக்கும், புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக தீனி பொண்ணு ஊசி போட்டாகணுங்க. அதே மாதிரி கோழியை வந்து அதாவது 150 முட்டை ஒரு மாதத்துக்கு கிடச்சிச்சின்னா 4ஆக பிரிச்சிங்க, 4 வாரமாக வாரத்துக்கு ஒரு 35 முட்டை அடவு வைங்க. பாக்கி முட்டையை விற்றுருங்க. எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிடச்சாலும் விற்றுருங்க. நல்ல முட்டையை சேர்த்து வச்சு ஒரு வாரத்துக்கு ஒரு 7 நாளைக்கு ஒரு டிப்பு கண்டிப்பாக. எப்படி வைக்கிறீங்க? ஒரு 35 முட்டை வைக்கிங்க. 35 முட்டை வச்சா மாதத்துக்கு 140 முட்டை வரும். 140 முட்டை, அது 140 100 குஞ்சு நல்லா பொரிச்சா 120 குஞ்சு பொரிக்கும். ஆனால் ஒரு சின்ன இன்குபேட்டர் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிங்க. கோழி நீங்கள் டெவலப் பண்ணி ஒரு பிஸ்னஸாக பண்ணும்போது இன்குபேட்டர் கண்டிப்பாக தேவை. ஒரு இன்குபேட்டர் நல்லா சின்ன இன்குபேட்டரை ஒன்று வாங்கி வச்சிங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா 2000 ரூபா 1500 ரூபாய்க்கு விற்கிது. 100 விற்கிறதுலாம், 100 முட்டை விற்கிறதுலாம். அப்போ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 35 முட்டை வைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 140 முட்டை குஞ்சு கிடைக்கும். அந்த குஞ்சு வாரம் வாரம் நல்லா போட்டு வெளில எடுத்து வச்சு வெளியில் விடாமல் ஒரு 1.5 மாதத்துக்கு ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சு நல்லா கம்பெனி தீபம் போட்டு வளர்த்திங்கன்னா 1.5 மாதத்தில் நல்லா தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கம்பெனி தீவனம் வாங்கலாம், வாங்கி போட முடியும் வேணாம்னு சொல்லி அதுக்கு பயந்தீங்கன்னா மருந்து போட்டுருக்காங்க. மருந்துலாம் கிடையாது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதில் ஹெல்த்து கொடுத்துருப்பாங்க. 1.5 மாதம் போட்டால், ஒரு மாதம் 1.5 மாதம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் வெளில விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கோழி அந்த புழு பூச்சிலாம் தின்னுட்டு புழுவெல்லாம் திருட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு 5 மாதம் சென்று 4 மாதம் சென்று விற்கும் போது நல்ல ஒரு தரமாக இருக்கும். நீங்கள் 400 450 கோழி விற்கலாம். நாட்டுக்கோழி, ஒரிஜினல் கோழி நான் சொல்கிறேன். அப்படியும் உங்களால் தீனி வாங்க போட முடியலன்னா கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, கருவாடு தூள், தாது உப்பு, நெல் அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சு போடுங்க. கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் ஊற அந்த சுண்ணாம்பு போடுங்க. சுண்ணாம்பு கலந்துங்க கொஞ்சம். சுண்ணாம்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா அதுக்கு ஆரோக்கியம் இருக்கும். சிலுங்கி சுண்ணாம்பு இருக்குல்ல, அதையும் அரைச்சி வச்சு இடித்து அது முட்டைத்தூள் எல்லாம் இடித்து அரைச்சி கலந்து போட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியம் இருக்கும். நல்லா கால்சியம் நல்லா வளர்க்கும். முட்டை தூளும் சரி, நம்மளுடைய சிலுங்கி இருக்குல்ல, சுண்ணாம்பு சிலுங்கி, அதுவும் நல்லா வந்து என்ன கொடுக்கும், கால்சியம் கொடுக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கும் கோழிக்கு. அதனால் கண்டிப்பாக கொடுங்க. வளர்க்கலாம். வளர்த்திங்கன்னா 100 குஞ்சு வளர்த்து மாதத்துக்கு வளர்த்து விற்றீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு 120 ரூபா. உங்களால் குஞ்சு விற்க முடியலைன்னா, உங்கள் பக்கத்தில் யாரும் வாங்கலைன்னா அதை அப்படியே இன்னொரு 3 மாதம் 4 மாதம் தொடர்ந்து விற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு 100 கோழி நீங்கள் தேர்ந்து எடுத்துட்டீங்கன்னா ஒரு 4 மாதம் கண்டிப்பாக மருந்து கிருந்து போட்டு பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி வளர்த்துட்டிங்கன்னா 100 கோழி வளர்த்து 4 மாதம் 5 மாதம் விற்கும் போது ஒரு கோழி 400 ரூபா விற்றாங்கன்னா மாதத்துக்கு 4 மாதம் 5 மாதம் 40,000 ரூபாய் விற்கலாங்க. ஒரு கோழி 4 கோழி 40 400ன்னு விற்றா 100 கோழி 40,000 கண்டிப்பாக அசால்ட்டாக விற்கலாங்க. அது எப்படி விற்கலாம்னா மொத்தமாக உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் கடையில் விற்கலாம். இல்லையா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும்போது 10 10 கோழி ஒரு நாளைக்கு டெய்லி 10 10 கோழி சைக்கிளில் கட்டிக்கிட்டு இல்லை மோட்டர் சைக்கிளில் கட்டிக்கிட்டு பக்கத்து மார்க்கெட்டில் போய் நின்றுங்கன்னா போதும். 10 கோழி விற்றா போதும் 400 ரூபான்னு ஒரு ஒரு கோழி வாங்கிட்டு போடாங்க, விற்று போடலாம். நீங்கள் மொத்தமாக வைக்கணும்னா சிரமம். 10 கோழி ஒன்றா வைக்கணும்னா ஈஸியாக விற்று போடலாம். ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு போடுவாங்க. மார்க்கெட்டில் நிற்கும் போது கறிக்கு வாங்கிட்டு போடுவாங்க, இல்லை கடைக்கு வாங்கிடுவாங்க, வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போடுவாங்க. ஏன்னா ஒரிஜினல் கோழி வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போடுவாங்க, இல்லை கறிக்கு வாங்கிட்டு போடுவாங்க, வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு போடுவாங்க. 10 10 எடுத்து போய் காலையில் போய் நின்று மார்க்கெட்டுக்கு பக்கத்தில், இப்போ கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, எங்களுக்கு கும்பகோணம் பக்கம், மாயாரம் பக்கம், ஏதாவது மார்க்கெட்டில் போய் காய்கறி மார்க்கெட் பக்கத்தில் போய் நின்றீங்கன்னா காலைல காலைல நின்றீங்கன்னா கூட்டத்தில் வரும்போது ஒரு 1000 பேர் வரும்போது எப்படியோ ஒரு 10 பேர் கோழி 10 கோழி வாங்கிட்டு போடுவாங்க. ஈஸியாக விற்று போடலாம். நம்ம வெக்கப்படக்கூடாது, தொழிலை வெக்கப்படக்கூடாது. நம்ம உழைச்சி தான் சாப்பிட்றோம், திருடி சாப்பிடல. புரியுதாங்க? திருடி திங்கல, உழைச்சி தான் சாப்பிட்றோம். அதனால் பயப்பட வேணாம். நீங்கள் அப்படிங்கிறப்ப 10 10 கோழியை விற்றீங்கன்னா ஆசை விற்றலாம். டெய்லி வருமானம் போய்டும் உங்களுக்கு. நீங்கள் 4 மாதம் விற்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 4 மாதத்துலேருந்து கிளம்பு கண்டினியூவாக தூக்கிடணும். ஒரு 10 கோழியை பிடிச்சின்னு பிடிச்சி விற்க ஆரம்பிச்சுன்னா ஒரு மாதத்துல நீங்கள் விற்று போடலாம் அந்த கோழி எல்லாத்தையும். இல்லைங்களா? அதேமாதிரி நீங்கள் கண்டினியூவாக மாதம் மாதம் 100 கோழி போட்டு ஒரு சின்ன இடத்துல போட்டு வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கோழி விற்க விற்க அதை போட போட வளர்ந்து வளர வளர நம்ம கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு ஒரு 25,000 30,000 வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். உண்மையிலே கோழியில் நல்ல வருமானம் இருக்குது. உங்களுக்கு கோழி வளர்த்து பாருங்கள், நல்ல சின்ன தொழில் பண்ணலாம். ஒரு வீட்டில் பொம்பளைங்க இருக்கீங்களா, அதுக்கு ஈஸியாக தொழில் பண்ணலாம். உங்களுக்கு சின்ன தொழில் சின்ன வருமானம் இருக்குது, 15,000 20,000 தான் வருமானம் இருக்குன்னா இன்னொரு 10,000 வருமானம் வேணும்னா இது ஏற்படுங்க. ஒரு நாள் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சுலாம் நீங்கள் உங்களுக்கு பழகிடுச்சு, பக்கத்து பக்கத்து தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போடுவாங்க வளர்க்குறதுக்கு. ஒரு மாதம் குஞ்சு 120 ரூபா விற்கிது. 120 ரூபா வந்தால் ஒரு 100 குஞ்சு விற்றீங்கன்னா 12,000 ரூபா. 12,000 ரூபா வச்சுன்னா என்னாச்சு? 12,000 ரூபானா அதுக்கப்புறம் ஒரு 400 4,000 ரூபா செலவு பண்ணாலும் 3,000 செலவு போயிட்டா கூட பாக்கி 7,000 8,000 மிச்சப்படும் உங்களுக்கு.
மாதத்துக்கு. புரிஞ்சுங்க? நல்லா கோழி வளர்க்கலாம். கோழி வளர்ப்பில் லாபம் இருக்குது. வீடியோ பிடிச்சதா லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மக்களுக்கு ஆரோக்கியமாக சாப்பிடுவோம். கோழி, நாட்டுக்கோழி வளர்த்து நாட்டுக்கோழி கொடுங்க, மக்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போல்லாம் ஆண்மை குறைவாக போயிடுச்சு. பிள்ளைங்க 8 வயசு பிள்ளைங்க, 10 வயசு பிள்ளைங்க வயசுக்கு வந்துடுது. கர்ப்பப்பையே உருவாக மாட்டேங்குது. புள்ள பிறக்கிறது கம்மியாக போயிடுச்சு. ஆண்மை குறைவாக போயிடுச்சு. பசங்களுக்கு புள்ள பிறக்கிறதுக்கு விந்து அணுக்களே போயிடுச்சு. உயிரினங்களே இல்லை. இந்த பிராய்லர் கோழி திண்டு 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 அந்த பிராய்லர் கோழி மாதிரியே சுருங்கி போயிடுச்சு எல்லாமே. புரியுதா? பிராய்லர் கோழி எல்லாம் மருந்து. நீங்கள் ஓட்டி விட்டு இந்த பிராய்லர் கோழி தெருவில் விட்டுட்டு ஓட்டி விட்டு ஓட சொன்னால் கூட அது ஓடாது. ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துக்கும், அப்படி குந்திக்கிட்டு உட்காந்துக்கும், ஓடாது. ஏன்னா அது ஃபுல்லாக மருந்து. 40 நாளில் வளருது. இது வந்து 5 மாதத்தில் வளருது, 4 மாதத்தில் வருது. உடம்புக்கு ஆரோக்கியம். பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி புள்ள ஒரு அந்த காலத்துலலாம் 12 புள்ள 10 புள்ள பெற்றாங்க, அப்புறம் 5 புள்ள பெற்றாங்க, அப்புறம் 3 புள்ள பெற்றாங்க. இப்போ ஒரு புள்ள பெக்கிறதுக்கு டாக்டர்கிட்ட பார்க்க வேண்டியதாக இருக்குது, டாக்டர்கிட்ட போய் ஊசி போட வேண்டியதாக இருக்குது ஒரு புள்ள வேணும்னு. புரியுதா? அதனால் தயவு செய்து புள்ள பொறுக்குன்னு நல்லா பிள்ளைங்களாம் ஆரோக்கியமாக இருக்குன்னா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். அடுத்த வீடியோ பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.